தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
76வது குடியரசு தின கொண்டாட்டத்தில் டெல்லி கடமை பாதையில் அணிவகுத்த இந்திய உள்நாட்டு தயாரிப்பான அதிநவீன பாதுகாப்பு தொழில்நுட்ப ஆயுதங்கள் குறித்த ஒரு தொகுப்பு உங்கள் பார்வைக்கு.
டெல்லியில் குடியரசு தின கொண்டாட்டத்தில் நாட்டின் ராணுவ வலிமையை பறைசாற்றும் வகையில் அணிவகுப்பு நடைபெற்றது. ராணுவம், விமானப்படை, கடற்படை உட்பட பாதுகாப்பு படைகளில் மிடுக்கான அணிவகுப்பு மெய்சிலிர்க்கச் செய்தது. அணிவகுப்பில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்கள் தனி கவனம் பெற்றன. இந்திய தயாரிப்பான சஞ்சய் போர்க்கள கண்காணிப்பு அமைப்பு அணிவகுப்பில் இடம்பெற்றது. சென்சார்களில் இருந்து தகவலை பெற்று போர்க்களத்திலும் எல்லையிலும் கண்காணிப்பில் இணையற்ற துல்லியம் கொண்ட சஞ்சய் போர்க்கள கண்காணிப்பு அமைப்பு உளவுத்துறையின் முக்கிய சக்தியாக இருக்கிறது.
40 kilometers, it remains a vital asset.
ஆறுகள் மற்றும் கால்வாய்களை ராணுவம் டாங்கிகள் கடந்து செல்வதற்கு உருவாக்கிய குறுகிய கால பால அமைப்பு வாகனம் அணிவகுப்பில் பங்கேற்றது. இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் வான் பாதுகாப்பு அமைப்பான ஆகாஷ் ஆயுத கட்டமைப்பு அணிவகுப்பில் மிடுக்காக காட்சியளித்தது. தரை மற்றும் வானில் வரும் எதிரியின் ஏவுகணைகளை சுக்கு நூறாக்கும் வல்லமை கொண்டது.
Akash Weapon System, commanded by Lieutenant Himanshu Singh Chauhan from the 27 Air Defense Missile Regiment and Captain Shamishtha Datta of
இந்தியாவின் முதல் பாலிஸ்டிக் ஏவுகணையான பிரளய் ஏவுகணை பிரமிக்கச் செய்தது.
Pralay is a surface-to-surface tactical weapon with a range in excess of 400 kilometers, designed to neutralize a wide
நடுவானில் பாதையை மாற்றிச் சென்று தாக்கும் திறன் கொண்ட பிரளய் ஏவுகணை 400 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எதிரியின் இலக்கை நிர்மூலமாக்கும். T-90 Bhishma tank, எதிரியின் டாங்கிகளை அழிக்கும் நமிஸ் ஏவுகணை கட்டமைப்பு அணிவகுப்பில் கம்பீரமாக வந்தன. உலகின் மிகச்சிறந்த ராக்கெட் அமைப்புகளில் ஒன்றான பினாக்கா ராக்கெட் லான்ச்சர் அணிவகுப்பில் பிரம்மாண்டமாக காட்சியளித்தது. 44 வினாடிகளில் 72 ஏவுகணைகளை ஏவும் பினாக்கா 75 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எதிரிகளின் இலக்கை தகர்க்கும் வல்லமை கொண்டது. அணிவகுப்பில் இந்த அதிநவீன பாதுகாப்பு தளவாடங்கள் தற்சார்பு இந்தியாவின் முன்னேற்றத்தையும் பிரதிபலிக்கின்றன.
हवा में विलीन होते हुए त्रिशूल फॉर्मेशन बनाते हुए समीप तेजावन के नेतृत्व में, साथ में है ग्रुप कैप्टन ध्रुव कुमार और wing commander Sudeep P.
Heavy lift transport aircraft, C-7 Rafales. 6 Rafale fighter aircraft flying 5 kilometers.